இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே புனிதரை அவருடைய பரிந்து பேசுதலை நாடி வந்திருக்கிறீர்கள். இதோ இறைவன் நமக்கு இன்றைக்கு தருகின்ற வார்த்தை, நான் முன்னுரையிலே சொன்னது போல எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரம் 20வது இறை வார்த்தை, 20, 21. நான் சொல்ல திரும்ப சொல்லுங்க, எல்லாருமே சத்தமாக சொல்லுங்க. இறை ஆசி நமக்குள்ளாக கடந்து வரட்டும். ஆண்டவருடைய ஆசி இந்த வார்த்தை வழியாக என்னுள் கடந்து வந்து என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறட்டும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிங்க. நான் சொல்ல திரும்ப சொல்லுங்க. நம்முள் வல்லமையோடு செயல்படுபவரும் நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவருமான கடவுளுக்கே திருச்சபையில் கிறிஸ்து இயேசு வழியாய் தலைமுறை தலைமுறையாக என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமென். நாம் வேண்டுவதற்கும், திரும்ப சொல்லுங்க, நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக அனைத்தையும் செய்யும் கடவுளுக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. பிரியமுள்ளவர்களே, இந்த வார்த்தை நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் மேலாகவே, கொஞ்சம் இல்லை, மிகவும் மேலாகவே நமக்கு இறைவன் தர காத்து கொண்டிருக்கின்றார். புனித பியோ சொல்கின்றார், God gives what we deserve more than what we deserve. God gives more than what we deserve. நீயும் நானும் செய்கின்ற ஒரு சின்ன காரியத்துக்கு ஏத்த பலனைத்தான் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் கடவுள் நீ அந்த சின்ன காரியத்துக்கு ஏற்றது இதுதான் அப்படின்னு நினைச்சிருப்ப, ஆனா அதை இன்னும் மேலாக கடவுள் உங்களுக்கு தருகின்றார். ஆக இன்றைய நாளிலே அன்புக்குரியவர்களே, புனிதருடைய இந்த நாளிலே இறைவனுடைய பிரசன்னத்தை நாடி வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இறைவன் அபரிவிதமாக தர காத்திருக்கிறார். ஆனால் ஒரே ஒரு காரியம்தான், நீங்களும் நானும் இந்த புதிய சீடத்துவத்தை இன்னும் ஆழமாக உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்ன புதிய சீடத்துவம்? மரபுகளை தாண்டி, எல்லா காரியங்களையும் தாண்டி இயேசுவின் சீடத்துவம். நேற்றைக்கு வாசி கேட்ட நற்செய்தியில நம்ம பார்த்திருப்போம், யோவானுடைய சீடர்கள் மற்றவருடைய சீடர்கள் எல்லாம் நோன்பிருக்கிறார்கள், நீங்க உங்க சீடர் இயேசுவின் சீடர் ஏன் நோன்பிருப்பதில்லை என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். இன்னைக்கும் நற்செய்தியில இயேசுவே உன் சீடர்கள் ஏன் இப்படியெல்லாம் செய்யறாங்க, ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை கதிர்களை கொய்து தின்னு கொண்டு இருக்கிறாங்க, பசியா இருக்குதுன்னு சொல்லிட்டு போற வழியில வர வழியில இருக்கிறதையெல்லாம் எடுத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள், ஏன் வித்தியாசமாக இருக்கிறார்கள்? அன்புக்குரியவர்களே, இயேசு ஆண்டவர் இயேசு கடவுளின் சீடர்கள், உன்னதமான தன்னை பின்பற்றுகின்ற நபர்களை அவர் எதிர்நோக்குகிறார். அதனால தான் இன்னைக்கு உங்களையும் என்னையும் சீடத்துவத்துக்குள்ளாக அழைக்கின்றார். நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை கடவுள் செய்யணும் அப்படின்னு சொன்னா நீங்களும் நானும் அவருடைய சீடர்களாக மாற வேண்டும். இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, புனிதரை தேடி வருகிறீங்க, இறை பிரசன்னத்திற்குள்ள வரீங்க. நம்ம வெறும் கையராக திரும்ப செல்வதில்லை. இறைவன் நிறைய காரியங்களை கொடுத்து அனுப்புகிறார். போனதுக்கு அப்புறம் இறைவன் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்த்து பிறரிடத்திலும் பகிர்ந்து கொள்கின்ற அவ்வளவு தூரம் நமக்கு இறைவன் ஆசையை பொழிவார். ஆனால் அவராகவே வாழவும் நாம் அழைக்கப்படுகிறோம். அதுதான் சீடத்துவம். இன்னைக்கு அன்புக்குரியவர்களே, இந்த சீடத்துவம் ஆண்டவர் இயேசுவின் சீடர்கள், புதிய சீடர்கள், ஒரு வாழ்வு, ஒரு உன்னதமான வாழ்வு. நான் இந்த நற்செய்தியை படித்த பொழுது என் மனதிற்குள்ளாக வந்த ஒரு நிகழ்வு. நான் குரு மடத்திலே படித்து கொண்டிருந்த பொழுது எங்களுக்கு ஒரு வருடம் முழுவதுமே ஆன்மீக பயணம், எக்ஸாம் கிடையாது, ஸ்பிரிச்சுவல் இயர்னு சொல்லுவாங்க. ஒரு வருடம் முழுவதும் ஆன்மீக பயணம் கடலூர்ல. அப்ப எங்களுக்கு ஒரு அதிபர் தந்தை இருந்தார், ஃபாதர். அவர் இன்றைக்கு இறந்து விட்டார், இன்றைக்கு எங்களோடு இல்லை. ஆனால் இயேசுவை நான் உண்மையாகவே பார்த்தேன் என்று சொன்னால் அந்த தந்தை இடத்துல நான் பார்த்தேன். அன்புக்குரியவர்களே, இந்த சீடத்துவம், இயேசு எவ்வாறு தன் சீடர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு மரபுகளை, இந்த ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களுக்கு மேலான ஒரு வாழ்வு என்று சீடர்களை பார்த்து சொன்னார். அப்ப நாங்கள் படித்து கொண்டிருந்த பொழுது தாய் தந்தையை விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலை, அப்ப அன்பையும் பாசத்தையும் சுவைக்க முடியாத ஒரு நிலை, ஒரு இரக்கத்தை, ஒரு கனிவை எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நிலை. அப்போ இந்த ஃபாதர் ஜேசுதாசன் அவர் பேர், அவர் ஒரு நாள் வெளியே போயிட்டார். வெளியே போயிட்டு இன்னொரு இடத்துக்கு ரெட்ரீட்டுக்கு போயிருந்தார், ப்ரீச்சிங்க்கு போயிருந்தார். 2 நாள் 3 நாள் ஆகும்னு சொன்னார். நாங்கள் குருமடத்தில் பயின்று கொண்டிருந்தோம். அவர் தொலைதூரத்திலிருந்து திடீரென்று அழைப்பு கொடுக்கிறார். அழைப்பு கொடுத்து அழைக்கிறார், என்னை அழைக்கிறார். அழைத்த உடனே உனக்கு உடம்பு சரியில்லையா என்று கேட்டார். ஒரு அதிபர் தந்தை ஒரு குருமடமான இடத்துல உடம்பு சரியில்லையான்னு கேட்பது அதிர்ச்சியையும் ஒரு எதிர்பார்ப்பையும் ஒரு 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 எதிர்பார்ப்பையும் எனக்கு கொடுத்தது. அப்போ இல்லை ஃபாதர், நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். இல்லை, நேற்று நைட்டு நான் கனவு கண்டேன், உனக்கு உடம்பு சரி இல்லாதது போல, பரவாயில்ல தானே, நல்லா தானே இருக்க? நல்லா இருக்கேன் ஃபாதர், நன்றாக இருக்கேன் அப்படின்னு சொன்னார். சரி, நான் உனக்காக ஜெபித்துக் கொள்ளுகிறேன், போய் உன் வேலையை பாரு. வைத்து விட்டு கண்ணீரோடு திரும்ப வந்தேன். ஒரு தாய், ஒரு தந்தை, தந்தை தன்னுடைய குழந்தை இடத்துல கேட்க வேண்டிய கேள்வி ஒரு அதிபர் தந்தை ஒரு குருமணமான இடத்துல கேட்கிறார். தந்தையின் பாசம். அப்புறம் ஒவ்வொரு நாளும் எங்களை பார்த்து சொல்வார், இப்படித்தான் இயேசு தன்னுடைய சீடர்களை உருவாக்கினார், இப்படிதான் இயேசு அந்த கனிவையும் இரக்கத்தையும் காண்பித்து தன்னுடைய சீடர்களோடு அவர் இருந்தார் என்று எங்களை பார்த்து ஒவ்வொரு நாளும் சொல்வார். இயேசுவின் உருவாக்கம் அன்றைக்கு நான் புரிந்து கொண்டேன். இன்றைக்கு நீங்களும் நானும் அந்த இயேசுவினுடைய உருவாக்கம் தான் அபரிவிதமான ஆசைகளை நமக்கு தரப்போகிறது. இன்றைக்கு இருந்துவிட்டு நாளைக்கு இயேசுவை விட்டு செல்கின்ற மனிதர்களாக நீங்களும் நானும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அவரை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப சீடத்துவத்துல ரெண்டு காரியம் அன்புக்குரியவர்கள் இன்றைய நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். முதல் வாசகத்தை நம்ம அழகாக வாசிக்க கேட்டோம். எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்துல ஆண்டவர் சொல்கின்றார், அப்ரஹாமுக்கு ஒரு வாக்குறுதியை அவர் தருகின்றார். என்ன வாக்குறுதி? உன்னுடைய வழிமரபை ஆசிர்வதிப்பேன், பெருகச் செய்ய போகிறேன் என்று அப்ரஹாமுக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு இறைவன் அந்த வாக்குறுதிக்கு ஒரு இது செய்யணும், அது உண்மையா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஷூரிட்டி கொடுக்கணும். ஷூரிட்டி நீங்களும் நானும் அடகு வைக்கும் பொழுது கொடுப்பீங்க. அடமானம் வைக்கும் பொழுதோ ஏதாவது ஒன்று வைக்கும் பொழுது யாராவது உங்களுக்கு விட்னஸ் கையெழுத்து போடணும். அது யாரோ ஒரு மனிதராக இருப்பாங்க. இன்னைக்கு ஆண்டவர் இதுதான் பாருங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் நம்மளுடைய சீடத்துவத்துல முதல் காரியம், இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் துணையாக இருக்கிறார் என்பதை புரிய வைக்கிறார். இறைவன் எனக்கு துணையாக இருக்கிறார் என்று பல நேரங்களில் நம்ம மறந்து விடுகிறோம். துன்பம் வருகின்ற பொழுது, துயரங்கள் வருகின்ற பொழுது, நினைத்தது நடக்காத பொழுது, எதிர்பார்த்தது கிடைக்காத பொழுது இறைவன் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து விடுகின்றோம். இறைவன் கொடுக்கின்ற உறுதி இதுதான். அப்ரஹாமுக்கு கொடுத்த உறுதியும் ஒவ்வொரு சீடர்களுக்கும் கொடுக்கிறார். என்ன உறுதி?
அவர் தன் மீது ஆணையிட்டு, ஒரு மனிதர்கிட்ட கூப்பிட்டு அவரை பார்த்து இது நடக்கும்னு சொல்லி இவர் மேல நான் சத்தியம் பண்றேன், இல்லை இவரை வச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி யாருமே இல்லை. கடவுளுக்கு நிகர் யாருமே இல்லை. கடவுள் என்ன சொல்கிறார்? அப்ரஹாம் இடத்துல தன்னுடைய வாக்கு உண்மையானது என்று நிரூபிக்க தன் மீது ஆணையிட்டு உனக்கு நடக்கும், நம்பு என்று சொல்லுகிறார். இன்னைக்கு சீடத்துவத்துல நீங்களும் நானும் அன்புக்குரியவர்களே, இறைவன் கொடுக்கின்ற வாக்குறுதி இதுதான். என் மீது கடவுளே தன் மீது ஆணையிட்டு உனக்கு நடக்கும், ஆனா நீ சீடராக இருக்க வேண்டும். இன்றைக்கு நற்செய்தியில வாசிக்க கேட்ட இந்த சீடத்துவத்துல ஆண்டவர் ஒவ்வொரு மக்களையும் சீடத்துவத்துல உருவாக்கி கொண்டே வருகின்றார். விடுதலை பயணத்தின் போது மக்களோடு கூட இருக்கின்றார். ஒவ்வொரு அடையாளங்களை செய்கின்றார். ஆனால் அவர்களுக்கு துன்பங்கள் வருகின்ற பொழுது அவரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதுக்கு உன்னதமான ஒரு அடையாளம் அன்புக்குரியவர்களே, முதல் உடன்படிக்கை. அப்ரஹாம் தன்னுடைய வீட்டை விட்டு வருகின்றார். கடவுள் அவரிடத்துல உடன்படிக்கை செய்கிறார். என்ன உடன்படிக்கை? விலங்குகளை கூறு கூறாக வெட்டி முன்னாடி வைக்கணும். அதுல ஏன்ஷியன்ட் கட்டளைகள், பழங்காலத்து கட்டளைகள் என்ன சொல்லுகிறது என்றால், மனிதன் ஒரு உடன்படிக்கை செய்கின்ற பொழுது, இன்னொருத்தர் கூட உடன்படிக்கை செய்கின்ற பொழுது மனிதன் தான் நடந்து செல்ல வேண்டும். ஆனால் கடவுள் என்ன செய்கிறார்? இங்கே அப்ரஹாமை உறங்க வைத்து விட்டு தான் நடந்து செல்கிறார். உடன்படிக்கையை மீறினால் என்ன நடக்கும்? யாராவது ஒருவர் அந்த உடன்படிக்கையை மீறினால் அதற்கான எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப யார் அந்த பொறுப்புகளை ஏற்கிறார்? கடவுள் ஏற்றுக்கொள்கிறார். நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆனால் உடன்படிக்கையை மீறினோமா? மீறினோம். மனிதர்களாகிய நாம் மீறினோம். அதற்காக பலியாக்கப்பட்டது யார்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கடவுள் அங்க பலியாக்கப்படுகிறார். அன்றைக்கு அப்ரஹாம் இடத்திலே கடவுள் வாக்குறுதி கொடுக்கின்றார், நான் உனக்காக உடன்படிக்கை செய்கிறேன் என்று அந்த கூறுகளிடையே நடந்து செல்கிறார். மீறினோம், நாம் மீறினோம். ஆனால் கடவுள் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு அன்புக்குரியவர்களே, சீடத்துவத்தை நீங்களும் நானும் ஏற்றுக்கொள்ள முதல் காரியம், நான் கடவுள் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து பாருங்கள். ஏனென்றால் கடவுள் உங்களோடும் என்னோடும் உடன்படிக்கை செய்திருக்கின்றார். கடவுள் உங்களோடு கூட என்னோடு கூட இருக்கிறேன் என்று தன்மீதே அவர் சத்தியம் செய்திருக்கின்றார். இன்றைய வாசகத்துல வாசிக்க கேட்டிருப்போம், அழகான வாசகம். யார் மீதும் நான் என்னுடைய வாக்கு நிறைவேறும் என்று யாரையும் நான் நிறுத்த வைக்கல, நானே நிற்கிறேன், நம்பு என்று சொல்லுகிறார். அந்த உறுதியை முதல் காரியம் நம்ம பற்று பிடித்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது காரியம் அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்மை உறுதிப்படுத்துவார். தான் கொடுப்பதை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள நம்மை உறுதிப்படுத்துவார். மலாக்கி புத்தகம் 3வது அதிகாரம் 3வது இறைவார்த்தை இவ்வாறாக சொல்லுகிறது.
அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துபவர் போலும் அமர்ந்திருப்பார். லேவியின் புதல்வரை தூய்மையாக்கி பொன் வெள்ளியை போல் அவர்களை புடமிடுவார். புடமிடுவது எதற்காக? அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சீடத்துவத்தின் ரெண்டாவது காரியம், இந்த சீடர்களை எல்லாம் உருவாக்குகின்ற பொழுது முதல்ல நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி உணர்ந்து கொள்ள நமக்கு அழைப்பை கொடுக்கிறார். ரெண்டாவது, நம்மை அவருக்கு ஏற்றாற் போல புடமிட்டு பார்ப்பார். இந்த அருமையான வார்த்தையை மலாக்கி புத்தகம் 3:3 ஒரு வேறு மதத்தை சார்ந்த ஒரு நபர் படிக்கிறார். அந்த புக்கை, பைபிளை எடுத்து படித்து பார்க்கிறார். இந்த நிகழ்வை ஒரு புத்தகத்தில் வாசிக்கிறேன். அப்போ படித்து பார்த்தோன்னா என்ன வார்த்தை போட்டிருக்கிறது? அவர் யாரு? அவர்னா யாரு? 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 கடவுள். நான் சொல்ல திரும்ப சொல்லுங்க. மலாக்கி புத்தகம் 3:3. நான் சொல்ல எல்லாரும் திரும்ப சொல்லுங்க. அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துபவர் போலும் அமர்ந்திருப்பார். லேவியின் புதல்வரை தூய்மையாக்கி பொன் வெள்ளியை போல் அவர்களை புடமிடுவார். Praise the Lord. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. அப்ப யாரு அப்படி அமர்ந்திருப்பார்? கடவுள். கடவுள் தனக்கு ஏற்றாற் போல உங்களை மாற்றுவதற்கு எப்படி அமர்ந்திருக்கிறார் பாருங்க. வெள்ளியையும் தங்கத்தையும் புடமிடுபவர் போல் அமர்ந்திருப்பார். அப்ப வெள்ளியையும் தங்கத்தையும் எப்படி புடமிடுவார்கள்? எப்படி அதை புடமிட்டு நகையாக மாற்றுவாங்க? நீங்க கழுத்துல போட்டிருக்கிற நகையை நாம் பார்க்கின்ற பொழுது அது எவ்வளவு தூரம் புடமிடப்பட்டது என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த இறை வார்த்தையை உணர்ந்து கொள்ள, அந்த ஆழத்தை தெரிந்து கொள்ள அந்த அம்மா போறாங்க. ஒரு நகை கடைக்காரர்கிட்ட போய் சொல்றாங்க, நீ வெள்ளியை எப்படி நீங்க புடமிடுவாங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த ஆள் இங்க உட்காருங்க உட்கார சொல்லிட்டு பார்க்கிறாங்க. வெள்ளியை நான் ஊற்றுவேன், அது தீயில நான் சுட்டு எடுப்பேன், அது தீயில உருக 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 அது புடமிடப்படும். இறை வார்த்தையோட ஆழத்தை அந்த அம்மா புரிந்து அழகாக உணர்ந்து கொள்கிறார். அப்ப கடவுள் என்னை புடமிட்டு கொண்டிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம். கடவுள் என்னுடைய வாழ்க்கையில துன்பத்தை கொடுத்தாலும் என்னை புடமிட்டு கொண்டே இருக்கிறார், கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார் என்ற அந்த ஆழமான அந்த உண்மையை உணர்ந்துட்டு சந்தோஷமா எந்திரிக்குது. இன்னொரு டவுட் வருது, எங்க எப்ப புடமிடப்படும், நான் எப்ப புடமிட்டு முடிக்கப்படும், அந்த வெள்ளியை நீங்க எப்ப புடமிடப்பட்டது எல்லாம் சரியாயிருச்சுன்னு எப்படி நீங்க தெரிந்து கொள்வீங்க என்ற டவுட்டை கேட்குது. உடனே அம்மா இதுதான் முக்கியம், அந்த வெள்ளி எப்ப புடமிடப்பட்டது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல இருக்கிற அழுக்கு கசடுகள் எல்லாம் எரிய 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 நான் அதை உற்று நோக்கி கொண்டே இருப்பேன். என்னுடைய பார்வை அந்த வெள்ளியிலிருந்து நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு நொடி பொழுது, ஒரு செகண்ட் தவறினாலும் அந்த வெள்ளி கருகி போய்விடும். அதனால நான் என்ன பண்ணி கொண்டிருப்பேன்? பார்த்து கொண்டே இருப்பேன். என்னுடைய முகம் எப்போ அந்த வெள்ளியில பதியுதோ, தெரிகிறதோ, அதை பார்க்க முடிகிறதோ, என்னுடைய முகத்தை நான் குனிந்து பார்த்து கொண்டே இருப்பேன். அந்த முகத்தை நான் பார்க்கிறேனோ, என்னுடைய பின்பம் அந்த வெள்ளியில தெரிகின்ற பொழுது உடனே புடமிடப்பட்டு விட்டது என்று உடனே எடுத்து விடுவேன். அதை நான் எடுத்து அதை நகையாக மாற்றுவேன். அப்ப வெள்ளி எப்ப புடமிடப்படுகிறது? தன்னுடைய முகம் எப்ப அந்த வெள்ளியில தெரிகிறதோ அதில் உடனே எடுத்து விடுவேன். அதுல ஒரு நொடி பொழுது, ஒரு செகண்ட் கூட தவறினாலும் அது கருகி போய்விடும், அது வேஸ்டா போய்விடும். அதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். Praise the Lord. இன்னைக்கு கடவுள் உங்களையும் என்னையும் புடமிடுகிறார் என்றால் என்ன அர்த்தம்? உங்களை என்னையும் கண் எடுக்காம பார்த்து கொண்டே இருக்கின்றார். ஆண்டவர் உங்களையும் என்னையும் நோக்கி கொண்டே இருக்கிறார். நியூ இயர் அன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாவது வாசகத்தின் முதல் வாசகத்தினுடைய ஆசீர் என்ன? அவர் தன் திருமுகத்தை திருப்பி உங்கள் மீது ஆசி வழங்குவாராக, அமைதியை வழங்குவாராக, காப்பாராக என்ற மூன்று வார்த்தைகளை மோயிசன் ஆசிர்வாதமாக இந்த வார்த்தைகளை உன் மக்களுக்கு கொடு என்று சொல்லப்படுகிறது. அப்ப கடவுள் நம்மளை எப்படி இருக்கிறார்? தன்னுடைய பார்வையை பதித்து கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு சீடத்துவத்துல ரெண்டாவது காரியம் அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் சீடராக மாறுவதற்கு இதை புரிந்து கொள்ள வேண்டும். என் வாழ்க்கையில வர கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் கடவுள் பார்த்து கொண்டே இருக்கிறார், கண்ணை எடுப்பதில்லை. எப்ப என்னுடைய வாழ்வு இந்த துன்ப துயரங்களால் புடமிடப்பட்டு அவருடைய வாழ்வுக்கு ஒத்ததாக மாறுகிறதோ அப்ப கடவுள் என்னை அள்ளி அணைத்துக் கொள்வார். நீங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான ஆசி நலன்களை பொழிந்து கொண்டே இருப்பார். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படுகின்ற வார்த்தை இதுதான். புதிய சீடத்துவம், சீடர்களை உருவாக்குகின்றார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. முதல் வாக்குறுதி உங்களையும் பார்த்து என்னையும் பார்த்து கொடுப்பது இதுதான் அன்புக்குரியவர்களே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். சாதாரண வாக்குறுதி அல்ல. தன்மீதே அவர் சத்தியம் பண்ற, தன்மீதே அவர் கரம் வைத்து உனக்கு இது நடக்கும் அப்ரஹாம், போயிட்டு வா.
முதல் காரியம், அப்ரஹாம் நம்பினார் என்னோடு கடவுள் இருக்கிறார் என்று. அப்ப அப்ரஹாம் செஞ்ச இன்னொரு காரியம் என்ன தெரியுங்களா? கடவுள் என்னோடு கூட இருப்பதால் எல்லாத்தையும் விட்டு கொடுத்தார். லோத்துக்கு கேட்டாங்க, இதையும் எடுத்துக்கோ. தன்னுடைய எல்லா வளமான காரியங்களையும் விட்டு கொடுத்தார். காரணம் என்ன? ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், நான் தொட்டதெல்லாமே நடக்கும், ஆண்டவர் எனக்கு செய்வார், நான் எதுல கை வைக்கிறேனோ அது நலமானதாக மாறும், நீ வச்சுக்கோ என்று எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை அப்ரஹாமுக்கு பெருகியது. முதல் காரணம் என்ன அப்படின்னா, கடவுள் என்னோடு கூட இருக்கிறார். இப்ப சீடத்துவத்துல கடவுள் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார், மகனே மகளே, நான் உன் கூட இருக்கிறேன், நீ படுகின்ற துன்பங்கள் உன்னை புடமிடுகின்ற ஒரு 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 காரியமாக இருக்கிறது, அதை உணர்ந்து கொள். அந்த சீடத்துவத்தை உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னா நீ நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலாக இறைவன் உங்களுக்கு ஆசியை பொழிகின்றார். அன்புக்குரியவர்களை, இன்னும் சிறப்பாக இன்றைய நாளிலே நாம் மகப்பேறுக்காக ஜெபிக்கணும், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிப்போம். பலருடைய வாழ்க்கையில என்கிட்ட நிறைய பேர் கேட்கிறாங்க, இந்த காரியத்துக்காக ஜெபிங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்காக தான் ஜெபிக்க வேண்டியதாக இருக்கிறது. 5-6 பேர் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டியதாக இருக்கு. அன்புக்குரியவர்களே, இறைவன் கொடுப்பது இதுதான். மகனே மகளே, நீ என்னை நம்பு, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை புடமிட்டு கொண்டிருக்கிறேன், காத்திரு, உனக்கு காரியத்தை நான் செய்வேன் என்று இறைவன் வாக்குறுதி கொடுக்கிறார். அதற்கு நீயும் நானும் ஒன்னே ஒன்று தான் செய்யணும், இறைவனுடைய சீடராக மாற வேண்டும், இறைவனை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அவர் என்னிலே செயலாற்றுகின்ற ஒவ்வொரு காரியத்தையும் உணர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய முகம் என்னிலே தெரிகின்ற வரை நான் அவரோடு கூட இணைந்திருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து பயணிப்போம். இறைவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இறைவனுடைய ஒவ்வொரு செயல்களும் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் பார்த்து கொண்டே உங்களை தூய்மையாக்கி கொண்டே இருக்கிறார் என்பதை உணர்ந்து பாருங்கள். இறைவனுடைய ஆசி உங்களோடு கூட இருக்கட்டும்.